தக்கலை அருகே முன்னாள் காதலியை அரிவாளால் வெட்டிய கொத்தனார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கிழக்கு தாராவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் கிறிஸ்டோபர், வயது 57. கொத்தனாரான இவர் இளமை பருவத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். ஆனால் அந்த பெண் ஜான் கிறிஸ்டோபரை திருமணம் செய்ய மறுத்துள்ளார். பின்னர் அந்த பெண் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டு கணவருடன் வசித்து வருகிறார். இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் ஜான் கிறிஸ்டோபர் கடந்த 2015ஆம் ஆண்டு தனது முன்னாள் காதலியை அரிவாளால் வெட்டியுள்ளார். இது தொடர்பான வழக்கு நாகர்கோவில் கோர்ட்டில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று அந்த பெண் தனது வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவரது வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த ஜான் கிறிஸ்டோபர், இனி மேல் கோர்ட்டில் நீ எனக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடாது என கூறி, கையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் திடீரென அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதில் படுகாயமடைந்த அந்த பெண் அலறி துடித்தார். மேலும் அவருக்கு முகம் உள்பட 15 இடங்களில் வெட்டு விழுந்தது. உடனே அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து பார்த்த போது, இரத்த வெள்ளத்தில் அந்த பெண் உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அந்த பெண்ணின் கணவர் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜான் கிறிஸ்டோபரை கைது செய்து பத்மநாபபுரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.